நேர்களுக்கு வணக்கம். காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். இஸ்ரேலிய ராணுவ பிரிவுகள் மீதான தடை நெதன்யாகு சபதம். எந்தவொரு இஸ்ரேலிய ராணுவ பிரிவுகள் மீதும் விதிக்கப்படும் பொருளாதார தடைகளுக்கு எதிராக போராடுவதாக இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். உரிமை மீறல்களுக்காக வாஷிங்டன் ஒரு பாட்டாளியனுக்கு எதிராக அத்தகைய நடவடிக்கையினை திட்டமிடுவதாகவும் ஊடகங்கள் தெரிவித்ததை அடுத்து அவரது கருத்துக்கள் வந்துள்ளது. இந்நிலையில் யாராவது இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் பிரிவின் மீது தடைகளை விதிக்க முடியும் என்று நினைத்தால் நான் எனது முழு பலத்துடன் அதை எதிர்த்து போராடுவேன் என்று தெரிவித்துள்ளார். ஈராக்கிலிருந்து சிரியாவில் உள்ள அமெரிக்க இராணுவ தளம் மீது தாக்குதல். ஈராக்கின் ஜிம்மரிலிருந்து வடகிழக்கு சிரியாவில் உள்ள அமெரிக்க இராணுவ தளத்தை நோக்கி குறைந்தது ஐந்து ராக்கெட்டுகள் ஏவப்பட்டதாக இரண்டு ஈராக்கிய பாதுகாப்பு வட்டாரங்களும் ஒரு அமெரிக்க அதிகாரியும் தெரிவித்துள்ளனர். பிப்ரவரி தொடக்கத்தில் ஈராக்கில் ஈரானிய ஆதரவு குழுக்கள் அமெரிக்க துருப்புக்களுக்கு எதிரான தாக்குதல்களை நிறுத்திய பின்னர் அமெரிக்க படைகளுக்கு எதிரான தாக்குதல் இதுவே முதல் முறையாகும். மேற்கத்திய சொத்துக்களை ரஷ்யா பறிமுதல் செய்ய வேண்டும் உயர்மட்ட சட்டம் இயற்றுபவர் வலியுறுத்தல். கைப்பற்றப்பட்ட ரஷ்ய சொத்துக்களை உக்ரைனுக்கு மாற்ற அனுமதிக்கும் சட்டத்தை அமெரிக்க பிரதிநிதிகள் சபை நிறைவேற்றியுள்ளது. இந்நிலையில் மேற்கத்திய சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கான அடிப்படை ரஷ்யாவுக்கு உள்ளதாகவும் ரஷ்ய சட்டம் இயற்றுபவர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய பொருளாதாரத்துக்கு பேரழிவை ஏற்படுத்தும் அதே நடவடிக்கையினை ஐரோப்பிய ஒன்றியத்தை தூண்டும் வகையில் ரஷ்ய சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கான சட்டத்தை அமெரிக்கா நிறைவேற்றியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தகவலை ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் நெருங்கிய கூட்டாளியான வியாசெஸ்லாவ் வாலோடின் கூறியுள்ளார். ரஷ்ய எரிபொருள் களஞ்சிய சாலையினை முழுமையாக அழித்த உக்ரைன். ரஷ்யாவின் எரிபொருள் களஞ்சிய சாலைகளை அழிக்கும் நடவடிக்கையில் உக்ரைன் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. பல பகுதிகளில் களஞ்சிய சாலைகளை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுவதாகவும் ரஷ்யாவின் மேற்கு பகுதியான ஸ்மாலன்ஸ் கவர்னர் தெரிவித்துள்ளார். உலகின் இரண்டாவது பெரிய எண்ணெய் ஏற்றுமதியாளரான ரஷ்யாவில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மீது உக்ரைன் தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளது. கிழக்கு உக்ரைனில் முன்னேறும் ரஷ்யா. ஞாயிற்றுக்கிழமை தனது படைகள் கிழக்கு உக்ரைனில் உள்ள சாசிவியா நகரத்தை நோக்கி முன்னேறி போக்டானிவ்கா குடியேற்றத்தின் கட்டுப்பாட்டை கைப்பற்றியதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. தெற்கு குழும படைகளின் பிரிவுகள் போதானிவ்கா குடியேற்றத்தை முழுமையாக விடுவித்துள்ளன. மேலும் முன்வரிசையில் நிலைமையினை மேம்படுத்தியுள்ளன என்றும் ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
ரஷ்யாவை சமாளிப்பதற்காக புதிய படை வீரர்களை சேர்க்கும் உக்ரைன். உக்ரைன் புதிய அணிதிரட்டு சட்டத்தை ஏற்றுக்கொண்டுள்ளது. உக்ரைனிய நாடாளுமன்றம் பல மாதங்கள் நடைபெற்ற விவாதங்களுக்கு பிறகு கடந்த வாரம் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. புதிய சட்டம் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் நடைபெற்று வரும் போரால் சோர்வடைந்திருக்கும் படை வீரர்களுக்கு பதில் புதியவர்களை சேர்ப்பதற்கும் வளங்களை கூட்டுவதற்கும் வழிவிடுகிறது. ஜெர்மனியில் வெளிநாட்டவர்களால் ஏற்பட்டுள்ள பாதிப்பு. ஜெர்மனியில் வெளிநாட்டவர்களால் குற்றச்சம்பவங்கள் அதிகரித்து பாரிய ஆபத்தான நிலைமை ஏற்பட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. ஜெர்மனியில் பாடன்பர்க் மாநிலத்தில் நடைபெற்ற குற்றச்செயல்கள் தொடர்பான புள்ளி விவரம் ஒன்று தற்பொழுது வெளியாகியுள்ளது. பாடன்பர்க் மாநிலத்தின் உள்ளூராட்சி அமைச்சர் எவ்வளவு குற்றச்சம்பவங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்றது என்பது பற்றி ஒரு அறிக்கையினை வெளியிட்டுள்ளார். செர்பியாவில் ஆயிரம் கிலோ எடையுள்ள வெடிகுண்டு மீட்பு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது நேட்டோ குண்டு வெடிப்பிலிருந்து தெற்கு செர்பிய நகரத்தில் எஞ்சியிருந்த வெடிகுண்டை நிபுணர்கள் அகற்றியுள்ளனர். இது ஆயிரத்துக்கு மேற்பட்ட குடியிருப்பாளர்களை வெளியேற்ற தூண்டியது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆயிரம் கிலோ எடையுள்ள வெடிகுண்டு நெஸ் பகுதியில் உள்ள கட்டுமான தளத்தில் வெற்றிகரமாக அகற்றப்பட்டது என்று உள்துறை அமைச்சக அதிகாரி தெரிவித்துள்ளார். வரலாறு காணாத வெப்பம் ஐரோப்பா. ஐரோப்பாவில் இதுவரை கண்டிராத அதிக நாட்களில் அதிக வெப்ப அழுத்தம் பதிவாகியுள்ளதாக விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். ஐரோப்பியர்கள் பகலில் முன்னோடியில்லாத வெப்பத்தால் பாதிக்கப்படுகின்றனர். இரவில் சங்கடமான வெப்பத்தால் மன அழுத்தத்துக்கு ஆளாகின்றனர். இரண்டு தசாப்தங்களில் ஐரோப்பாவில் வெப்பமான காலநிலையால் இறப்பு விகிதம் முப்பதாக உயர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்து மற்றும் வேல்ஸில் கடுமையான வன்முறைகள் கடுமையாக்க வீழ்ச்சி. கடந்த ஆண்டு இங்கிலாந்து மற்றும் வேல்ஸில் கடுமையான வன்முறைகள் கணிசமாக குறைந்துள்ளதாக ஆய்வு ஒன்று சுட்டிக்காட்டியுள்ளது. முந்தைய இரண்டு ஆண்டுகளில் அதிகரிப்பு இருந்த போதிலும் ஒட்டுமொத்த போக்கு தீவிர வன்முறையில் நீண்ட கால சரிவு. கார்டிஃப் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் இதனை கண்டறிந்துள்ளனர். இத்துடன் காலை நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் மதிய நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.